வணக்கம். சோள மாவு வச்சு ஒரு இனிப்பு தோசை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து மூணே மூணு பொருள் தான். சோள மாவு, அதுக்கடுத்து துருவின தேங்காய் துருவல், அதுக்கடுத்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷன் தாங்க, சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும், அளவு உப்பு சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் ஒரு சேர கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கணும். தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சி விடணும். நல்லா ரெகுலர் தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கினாச்சு. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் துருவி வச்ச தேங்காவை இதில் சேர்த்துடலாம். அதுக்கடுத்து நாட்டு சர்க்கரையும் இதில் சேர்த்துடலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறி வச்சுக்கணும். ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறிக்கணும். வச்சு நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கணும். நெய் இதில் சுற்றி விட்டுக்கலாம். பாதி மட்டும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு பாதி மட்டும் நல்லா ஃபில் பண்ணி விட்டுக்கணும். நல்லா வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் இந்த பாதியை இதால் இப்படி மூடி நல்லா இந்த ஓரத்தெல்லாம் ஸ்டஃபிங் வெளியில் வராத அளவுக்கு மூடி வச்சிடணும். மீனும் இந்த ஓரத்தில் நல்லா அழுத்தி மூடி விட்டுக்கணும். இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டாச்சு. அந்த ஸ்டஃபிங் வச்ச தீனிலாம் எதுவும் வெளியில் வர விடாத அளவுக்கு நம்ம திருப்பி எடுத்துக்கணும். இந்த பக்கம் நல்லா சிவந்து வந்துடுச்சு. பிரியாணி பிளேட்டில் மாற்றிடலாம். நல்லா சோள மாவில் செஞ்ச இனிப்பு தோசை ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஒரு ஸ்நாக் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இல்லை நைட் டின்னர் கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான தோசை. ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.